அன்னைக்கு உங்களை அப்படியே அன்னைக்கு பார்த்தோன்னே எனக்கு இன்றைக்கும் சொல்கிறேன், என் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நாள் அது.
சேர்த்துட்டாங்க.
அதான் குரு. இன்றைக்கும் பாருங்க, நம்ம முயற்சி பண்ணுறோம், நம்ம முயற்சி எடுக்கணும். எடுக்காமே இப்போ கிருஷ்ண பரமாத்மாவோட பெரிய பக்தர் குபேரர். அவர் வந்து கிருஷ்ண பரமாத்மா பார்க்க வரும்போது அங்கே வரான்னு தெரிஞ்சோடனே சுவாமி உழுந்தடிச்சு ஓடி வாசலுக்கு வந்தார். அந்த மாதிரி குரு நான் முதல் தடவை வந்து அப்போதான் அவரை பற்றி தெரியுதேன்னு அன்னைக்கு அப்படியே பாபநாசத்தில் அவரே என்னை தேடி வந்துட்டார்.
உங்களை தேடி வந்துருக்காரு.
வந்தோடனே எனக்கு ஒன்றும் புரியல. அதுலேருந்து இன்னி வரைக்கும் அதே இப்பயும் சரி, என் வாழ்க்கையில் பெரிய மிராக்கள் என்னன்னா, எப்போல்லாம் அவர் நாமாவை நான் என் வீட்டில் உட்காந்து சொல்கிறேனோ அப்போ உண்மையாகவே ஷாக் நியூஸ் என்னன்னா பட்டாம்பூச்சி வரும். இதில் இன்னொன்று விஷயத்தையும் சொல்கிறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ராம்ஜி அண்ணாட்ட சொன்னேன். எங்கேயோ ஒரு இடத்துல ப்ரோக்ராம் போயிருந்தேன். நான் மோஸ்ட்லி வண்டி ஓட்டும் போது என்னென்னா ஏதாவது சொல்லிகிட்டே தான் போவேன். அந்த மாதிரி அன்னைக்கு வந்து இன்னொன்று இவர் நாமாவை சொல்லணும்னா கூட அன்னைக்கு அவர் முடிவு பண்ணி நம்மளை சொல்ல வைக்கணும். நம்ம சொல்கிறது இல்லை, நம்ம நினைக்கிறோம் நம்ம பகவான் நாமா சொல்கிறோன்ட்டு, அப்படி கிடையாது. அது அவர் முடிவு பண்ணி வாயில வர வைக்கணும். அன்னைக்கு உண்மையாகவே பகவான் அவர் நாமாவை சொல்லி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வண்டியில் வரப்போ பகவான் நாமா சொல்லிகிட்டே வரேன். ஒரு பெரிய மெயின் ரோட்டில் ஒரு 12 மணி வெயிலில் சிக்னலை நிற்கிறேன். ஒரு ஆச்சரியம் என்னென்னா, எங்கேயாவது ஒரு செடி அங்கே நீங்கள் பார்க்க முடியாது, மெயின் ரோடு சிக்னல். ஒரு பட்டாம்பூச்சி என்னை வந்து அந்த 2 நிமிஷம் சிக்னலில் என்னை சுற்றுறது. உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், குருநாதர் மேலே ஆணையாக சொல்கிறேன். ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. அண்ணாட்ட சொன்னேன் உடனே சாயங்காலம் ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி 12 மணி வெயிலில் நான் பகவான் நாமாவை சொல்லிகிட்டே வண்டியில் வந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, நான் எங்கள் அப்பாட்டையும் கற்றுண்டது பகவான் நாமாவும் நல்ல விஷயங்களை நீ சொல்லிகிட்டே இரு. இன்னொன்று எனக்கு இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி வந்த ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, உண்மையாகவே ஒரு திருடனை போய் ராமாயணம் எழுத வச்ச மாதிரி நான் வாழ்க்கையில் எப்படியோ கண்ணாமண்ணான்னு இருந்தவன். அதில் வந்து என் வாழ்க்கையில் வந்து மாற்றம் பண்ணி கொடுத்தது எங்கள் அப்பா அம்மா. என்ன நான் இருக்கேன்னா கைப்பிடிச்சி தூக்கி, நான் இப்போ கூட நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நான் பார்த்துக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ கூட இங்கே இவ்வளோ தூரம் வந்தேன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, ஏசி இருக்குது, எல்லா சௌகரியமும் இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய கவலைன்னா இந்த மாதிரி பையன் திருமணம் ஆகாமல் இருக்கானே அந்த ஒரு கவலையை தவிர வேறு எதுவும் கிடையாது.
அது பகவான் திருப்தி.
அதே மாதிரி இன்னி வரைக்கும் சரி, என்னோடய காரோ டூ வீலரோ நான் எந்த பொருள் புதுசாக வாங்கினாலும் அதோட சாவியை நான் வாங்க மாட்டேன், எங்கள் அப்பா அம்மா தான் வாங்கணும். அதே மாதிரி எந்த கோவிலையும் போய் நான் பூஜை பண்ண மாட்டேன். எனக்கு பூஜையே வந்து எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான். அப்பா கையில் சாவியை ஸ்டார்ட் பண்ண சொல்லுவேன், வண்டி எதுவாக இருந்தாலும் சரி. எனக்கு வந்து இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி நான் ரொம்ப இவ்வளோ தூரம் நல்லா இருக்கிற மூல காரணம் அப்பா அம்மா. அதனால் அவளுக்கு தான் எனக்கு இப்போதைக்கு என்னென்னா, அவளுக்கு தேவை உடம்பு ஆரோக்கியம். அவளுக்கு ஆரோக்கியம் நிம்மதியானா எனக்கு கல்யாணம் இடத்துலாம் போச்சு, சரியாக போயிடும். அது மாதிரி அவளுக்காக பிரார்த்தனை. ஆரோக்கியம், ஏன்னா அவள் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம நல்லா இருக்க முடியும். நான் என்னென்னு என்னோட அப்பா வந்து பொதுவாக எல்லார்ட்டையும் சொல்லுவேன், உன் வீட்டில் வந்து ஒரு குழந்தைகள் இருக்குன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை நீ சொல்லாத, நீ செயலை கொண்டு வா.
நீ செயல்படு, குழந்தையில எதிர்க்க பசங்களை எதிர்க்க நீ செயல்படு. நீ காத்தால எழுந்து பூஜை பண்ணி உனக்கு என்ன வழிபாடோ அந்த வழிபாடை நீ பண்ண குழந்தைக்கு நீ பண்ணாதான் அந்த குழந்தைக்கு வரும். நீ ஒன்றுமே பண்ணாமல் நீ குழந்தைய சொல்லிகிட்டே இருந்தால் நடக்காது. இன்னைக்கு எனக்கு இருக்கிற இந்த குணங்களாக இருக்கட்டும் எல்லாமே நான் வந்து எங்கள் அப்பாவை பார்த்து கற்றுண்டது. நம்ம எல்லாமே கற்றுக்கிறது அப்பா தான். அதனால் ஒரு 6 மாதமாக இங்கே வர்றதுக்கு அவ்வளோ முயற்சிக்கிறேன்.
முயற்சி
இன்றைக்கி நேரத்தில் 6 மாதமாக ராம்ஜி தெரியும், இவருக்கு தெரியும், ரொம்ப முயற்சி பண்ணுறேன். இப்போ கூட என்னென்னா அதான் சொன்ன மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டேன். ஃப்ளைட் டிக்கெட் இன்றைக்கி ரிட்டர்ன் போகிறது வந்து கேன்சல் ஆகி நாளைக்கு மாறி போச்சு. இப்போ கூட எனக்கு என்ன பண்ணது புரியல. சரி ஃப்ளைட் டிக்கெட் கேன்சல். அதுலேயும் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா ஃப்ளைட் டிக்கெட் கேன்சல் பண்ணினதுனால ஃபுல் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிட்டான். இல்லைனா அதுவும் பண்ண மாட்டான்.
பண்ண
சரி ட்ரெயின் டிக்கெட்டும் பார்த்தேன், வேணாம் ட்ரெயின் டிக்கெட் வேணாம் கேன்சல் பண்ணுவோம், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் உடனே அப்படின்னா என் டிரைவர்கிட்ட எதாச்சும் பேசினேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இன்னொன்று எனக்கு அடுத்ததாக என் டிரைவர் சொல்லிகிட்டே இருந்தார், சாமி சும்மா ட்ரெயின் ஃப்ளைட்டெல்லாம் வேண்டாம், சொல்லுங்க ஏக்தம் படிப்போம் கிளம்பிடுவோம் அப்படின்னு. நேற்று வீட்டில் வர முந்தா நேற்று அமாவாசை முடிச்சு நேற்று வீட்டில் ஒரு முக்கியமான பூஜை முடிச்சு 12:30 மணிக்கு எடுத்தேன், 10:30 மணிக்கு வந்துட்டேங்க. அதான் சொல்கிற மாதிரி அவர் இழுக்கிறார். எனக்கு இன்றைக்கும் உண்மையாக சொல்கிறேன், மறக்க முடியாதது பாபநாசத்தில் நான் அப்போ தான் இவர் குருன்னு இந்த மாதிரி ஒரு மகான் அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது நீ ஏன் போகிற, உன்னை தேடி வந்துட்டு நான் அதனால தான் நீங்கள் அன்றைக்கி பார்த்துருக்கலாம்.
இல்லை
பார்த்தோன்னே அதை அப்படியே பிடிச்சி இப்படி கட்டினேன். இந்த இது யாருக்கு கிடைக்கும், நம்ம தேடி போகிறோம், நம்மளை தேடி வருதுங்கும் போது இதோட வேற என்ன. அதான் அவர் கருணை. இன்னைக்கு கூட பாருங்க, ஏற்கனவே ஒரு தடவை பாத பூஜை பண்ணேன், இன்றைக்கி திரும்பி பண்ணணும், அந்த பாக்கியத்தை அவர் தான் கொடுக்கணும்னு ஒரு பிரயத்தனம் பண்ணி போராட்டம் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக வந்துட்டேன்.
பெரிய பெரிய
உண்மையாகவே இன்றைக்கி நான் அதுதான் சொல்கிறேன். இதுலேருந்து இன்னொன்று என்னென்னா, இங்கே குரு இடத்துல இருந்து எல்லாருக்கும் ஒரே ரிக்வெஸ்ட் மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி எப்போ முடியறதோ அப்போ இங்கே குருநாதரை பார்க்க வரணும். குருநாதர் அவர் இவரை மாதிரி ஒரு கருணாமூர்த்தியை பார்க்க முடியாது, உண்மையாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, தயவு செய்து எல்லாரும் அவாவா அப்பா அம்மாவை பக்கத்தில் இருந்து பார்க்கணும். ஏன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகிடுத்துன்னா நீங்கள் அவளுக்கு ரொம்ப செய்ய வேண்டாம், அவள் உங்களுக்கு சேர்த்து வயசு செய்கிறா, நீங்கள் அவள் கூட இருந்தாலே தெம்பு. ஒரு வயசாகிடுத்துன்னா வீட்டில் ஒரு வயசானவா இருக்கா அப்படின்னா, வயசானவா இருக்கான்னா நம்ம கூட பக்கத்தில் இருந்தால் போதும். நீங்கள் அவளுக்காக வந்து ஒரு நியூ இயரோ அவள் பிறந்த நாளோ வரும்போது ஒரு 5 பவுனில் செயின் பெரிய பென்ஸ் கார் வாங்கி கொடுத்தா அப்பா அம்மா ஆசைப்பட மாட்டாள். அவளுக்கு அது இல்லை. நீங்கள் எங்கே வேலைக்கு போனால் காலத்தில் வந்தோன்னே அப்பா அம்மா கையால் சாப்பிடு, அப்பா அம்மாவோட இருந்துட்டாலே போதும், அதோட ஹாப்பி.
பக்கத்தில் இருக்கு.
நம்ம குருநாதருக்கு அதுதான் முடியும். சொல்கிற மாதிரி எல்லா குருவும் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன, அதான் வேதம் என்ன சொல்லியிருக்கு, மாதா பிதா குரு தெய்வம். குருவே என்ன சொல்கிறார், நான் என்னை மூணாவதாக வச்சுட்டேன், இவாளை முதல்ல பாரு, அந்த வழியில் வரணும் நம்ம. அதனால் எல்லாரும் வந்து பகவன் நாமாவை சொல்லிகிட்டே இருக்கணும். ஆனால் இன்னொன்று அதான் சொல்கிறேன், நான் வந்து ரொம்ப சொல்லாட்டாலும் எப்போ நான் சொல்கிறேனோ அது எனக்கு சொல்ல வைக்கிறதும் அவர் தான், அவர் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து 24 நான் சொல்லுவேன், நான் முடிவு பண்ணக்கூடாது. அவர் நாமாவை சொல்கிறதுக்கு அவர் தான் எனக்கு எல்லா வழியும் கொடுக்கணும்.
அந்த அருளை கொடுக்கணும்.
ஆனால் இன்றைக்கும் என் வீட்டில் நடக்கிற ஆச்சரியம் என்னென்னா, நான் ராம்ஜி நாட்டி இன்றைக்கும் சொல்லுவேன், என்றைக்கு அவர் நாமாவை நான் சொல்கிறேனோ ஆச்சரியம் என்னென்னா, என் வீட்டில் ஒரு பட்டாம்பூச்சி சுற்றும்.
எத்தனை மணி ஆனாலும் சரி, அது நான் கண் கூட இன்றைக்கும் பார்த்துருக்கேன். நான் முதல்ல பார்க்கும்போது அப்போ கூட அண்ணா தான் சொல்லுவார், நீ அவருடைய பகவானோட நாமாவை மனசார சொல்லு, அவர் பட்டாம்பூச்சி வடிவில் தான் வந்து அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு. அது சொன்னதுனே இன்னி வரைக்கும் சரி, எப்பெல்லாம் அவர் நாமாவை நான் சொல்கிறேனோ உடனே பட்டாம்பூச்சி வடிவில் வந்துடுறது. அதான் சொன்னேன், 4 மாதத்துக்கு முன்னாடி ஆச்சரியம், 12 மணி வெயில்ல ஒரு செடி இல்லாத இடத்துல ஒரு பட்டாம்பூச்சி என்னை தேடி வந்தால் எவ்வளோ பெரிய விஷயம்.
வருமா அவர் தான்
நிச்சயமா. அதுதான் கருணாமூர்த்தி. இந்த கருணாமூர்த்தி ஆசீர்வாத அனுகிரகத்தில் நம்ம எல்லாரும் அவர் நாமாவை சொல்லிகிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு. ஏன்னா அவர் வேற ஒன்றும் பெருசாக பண்ண சொல்ல, அவர் நாமாவை சொல்றதுனால நமக்கு என்ன போகுது? அவரே என்ன சொல்கிறார், நீ என்னை தேடி இங்கே வந்து அதை பண்ணுற இது பண்ணலாம் பண்ண வேண்டாம், என் நாமாவை சொல்லு போகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறார். அதனால் அந்த கருணாமூர்த்தி அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
அந்த புண்ணியாத்மாக்களே கேட்டீங்க இல்லையா? அதனால் அப்பா அம்மாவை பார்க்கணும். அவங்க காலகதி ஆகிட்டா கூட அவங்கள எப்பவும் அந்த அவங்க செய்கிற தொண்டை நம்ம எப்பவும் நினைக்கணும். இல்லைன்னா நம்ம வர முடியுமாங்கிறத யோசிக்கணும். அதில் ஸ்ரீராம் சுவாமிஜி ரொம்ப சபனாக இருக்கார். அப்படி யாரும் இருக்க முடியாது இந்த கலிகாலத்தில். அப்படிப்பட்ட அவருடைய திருக்குடும்பங்கள், அவங்க அப்பா அம்மா, அவருக்கு வரக்கூடிய துணைவி, ரொம்ப வேத வித்தார்த்தி வரணும். அதே போல் பாகவதம், ராமாயணம், பக்தி சரித்திரங்கள்லாம் படித்த ஒரு பொண்ணாட்டு அவருக்கு அனுசரணையால் ஒரு குழந்தை வரணும். அது பகவான் ஆசி பண்ணணும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீவீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
இந்த உலக பிரார்த்தனை எல்லா மக்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு படிப்பினை பகவான் மூலமாட்டு இது நடக்குது. நான் அதான் சொன்னேன், அந்த புண்டரீகனுக்கு பாண்டுரங்கன் எப்படி காட்சி கொடுத்தாரோ கிருஷ்ண பரமாத்மா, அதே போல் அவர் சாமியே கட்டாய அனுகிரகம் பண்ண ஒரு புண்ணியாத்மா. அவருக்கு வேறு ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு இதை பார்த்ததில்லை. அவர் அந்த சாமி விக்கிரகத்தை தூக்கும்போது அவருடைய உடம்புல இருந்து மெய் சிலிர்த்து பண்ணார். அதே போல் எல்லாரும் அந்த பக்தி வேணும். பிரேம பக்தி இருந்தால் தான் நமக்கு பகவானுடைய திருவடியை அடைய முடியும் என்பதை கூறி, அதில் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் சகல சௌபாக்கியம் பெற்று அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து பெற்று குரு பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க உலக மக்களுக்காக எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.